ஒரு சாதாரண பர்சன் அவர் வந்து 3-4 கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ணி ஒன்றும் பண்ணாம ரொம்ப நாள் வெயிட் பண்ணி கோடிக்கணக்கான ரூபாயை சேர்த்துட்டாரு. என்ன பண்ணாரு? L&T, UltraTech, Karnataka bank 3 பேங்க்ல ரொம்ப வருஷமா ஷேர்ஸை ஹோல்ட் பண்றாரு, விற்காம. ரொம்ப வருஷமா ஹோல்ட் பண்ணும்போது அவருக்கு போனஸ் வருது, டிவிடெண்ட் வருது. இப்படியே வளர்ந்து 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 அவர் போட்ட சொற்ப பணம் இன்னைக்கு கோடிக்கணக்கான ரூபாயாக மாறி இருக்கிறது. இந்த கதை ஏதோ ஒரு எக்ஸெப்ஷன் கிடையாது. நான் மார்க்கெட்டுக்கு வந்த புதுசுல நம்ம டெல்டாவுக்கு போகும்போது நானே நிறைய இன்வெஸ்டர்ஸை பார்த்துருக்கேன். அதாவது 70களிலிருந்து முதலீடு செஞ்சவங்களை நான் 90ஸ்ல பார்க்குறேன். பார்க்கும்போது அவங்க எங்கிட்ட சொல்றாங்க, எங்கிட்ட இந்த கம்பெனி இருக்கு, அந்த கம்பெனி இருக்கு, பேயர் இருக்கு, ரெக்கிட் கால்மெண்ட் இருக்கு, கேட்பரி இருக்கு, ஹிந்துஸ்தான் லீவர் இருக்கு, இப்படி எல்லா கம்பெனி பேரும் சொல்றாங்க. அப்புறம் நான் கேட்டேன், நீங்க வில்லேஜில் இருக்கீங்களே, நீங்க எப்படி இதெல்லாம் ட்ராக் பண்றீங்க அப்படின்னு. ஏன்னா அவங்களுடைய வேலை வந்து மெயின் இன்கம் விவசாயம். இந்த மாதிரி விவசாயம் பார்க்கக்கூடிய ஒரு மனிதர் வந்து எப்படி இந்த மாதிரி பங்குகள் எல்லாம் வச்சிருக்காருன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கும். இது நான் டெல்டால பார்த்த விஷயம். அவர் என்ன சொன்னாருனாக்கா, நான் வந்து டிவிடெண்ட் எல்லாம் கரெக்டா கால்குலேட் பண்ணி வச்சிருக்கேன், எல்லா வருஷம் எவ்வளவு டிவிடெண்ட் வரும்னு எனக்கு தெரியும். அந்த டிவிடெண்ட் வந்தோடனே என்ன ஷேர் வாங்கணும்னு நான் தெளிவா வச்சிருப்பேன். நல்ல ஷேரை மட்டும்தான் வாங்குவேன், வாங்கின ஷேரை விற்கவே மாட்டேன். ஒன் வே வர இன்கம்ல டாக்ஸை கட்டுவேன், நல்ல ஷேர் வாங்குவேன், எதுவும் பண்ண மாட்டேன். இப்படித்தான் நான் வந்து 25 வருஷமா இந்த பணத்தை சேர்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா ஒரு நியூஸ் பேப்பர் வராத ஊர்ல இப்படி இன்வெஸ்ட் பண்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.